அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த காலகட்டத்தில் மக்காவாசிகளால் குறைஷிகளால் இஸ்லாமியர்களுக்கு தொந்தரவுகளும் இன்னல்களும் அதிகரித்துவிட்ட அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களை அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்யுமாறு உத்தரவிட்டார்கள். சில பேர் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு போனாங்க. இங்கே ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தலைமையில் ஹிஜ்ரத்துக்கு போயிட்டாங்க. நஜ்ஜாஷி மன்னர் ஹிஜ்ரத்துக்கு வந்த அந்த நபித்தோழர்களுக்கு அடைக்கலம் தந்தார். வந்திருந்த மக்களிடத்தில் கேட்டார், மக்காவினுடைய நிலை என்ன, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அவர்கள் எதை போதிக்கிறார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் விசாரிக்கிறார்கள். ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நஜாஷி மன்னரிடத்தில் எல்லாத்தையும் தெளிவாக சொன்னாங்க. குன்னா கௌமன் அகல ஜாஹிலியா, நாங்கள் முட்டாள் சமூகமாக இருந்தோம், சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம், இறந்து போனவர்களை சாப்பிட்டு கொண்டிருந்தோம், அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டிருந்தோம், உறவுகளை துண்டித்து கொண்டும் அண்டை வீட்டாருக்கு நோவினை கொடுத்து கொண்டும் ரொம்ப மோசமான ஒரு நிலையில் நாங்கள் இருந்தோம். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு நபியாக அனுப்பி தந்தான். அவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியும், அவருடைய குடும்பம் என்னன்னு எங்களுக்கு தெரியும், அவங்களுடைய குணம் என்னன்னு எங்களுக்கு தெரியும். அவர்கள் இஸ்லாத்தை எங்களுக்கு போதித்தார்கள். நாங்கள் வணங்கி கொண்டிருந்த தெய்வங்கள் எல்லாம் அதெல்லாம் சக்தியற்றது, எங்கள் இறைவன் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், அவன்தான் வல்லமை படைத்தவன் என்றெல்லாம் இஸ்லாத்தை போதித்துவிட்டு அதற்கு பிறகு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நற்குணங்களை எல்லாம் எங்களுக்கு சொன்னார்கள். நீங்கள் உறவுகளை ஆதரித்து வாழ வேண்டும், அண்டை வீட்டாருக்கு நோவினை தரக்கூடாது, உண்மை பேச வேண்டும், அமானிதங்களை பேண வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்கு நல்ல குணங்களை சொல்லித் தந்தார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான சுருக்கத்தை ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நஜாஷி மன்னருக்கு விவரித்து சொன்னார்கள். அதற்கு பிறகு நஜாஷி மன்னர் அவங்க எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து தன்னுடைய நாட்டில் தங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார்கள். கொஞ்ச காலகட்டத்திலேயே மக்காவிலிருந்து ஒரு செய்தி வருது, மக்காவில் நிலையெல்லாம் மாறிடுச்சு, மக்காவாசிகள்லாம் திருந்திட்டாங்க, ஈமான் கொண்டுட்டாங்க, இஸ்லாமியர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் எல்லாம் நீங்கிருச்சு அப்படின்னு ஒரு செய்தி வருது. இந்த செய்தி உண்மைன்னு நம்பி நிறைய பேர் ஹிஜ்ரத்துக்கு போனவங்க திருப்பி மக்காவுக்கு வந்து அதுக்கு பிறகு அது பொய்ன்னு தெரிஞ்சு நிறைய இன்னல்களை மறுபடியும் சந்தித்தாங்க. ஆனால் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் அவங்க கூட சில மக்களும் அபிசீனியாவிலே தங்கிட்டாங்க. நீண்ட நெடுங்காலம் அங்கே தங்குனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கும் ஹிஜ்ரத்துக்கு வந்துட்டாங்க. வந்து அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு. அதற்கு பிறகுதான் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய தோழர்களை அழைத்து கொண்டு ஒரு ஏழு எட்டு வருஷத்திற்கு பிறகு மதீனாவுக்கு புறப்பட்டு வர்றாங்க பெருமானாரை சந்திக்கிறதுக்காக. ரொம்ப ஆர்வத்தோடும் ஆவலோடும் ஒரு ஏழு எட்டு வருஷம் பெருமானாரை பார்க்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க போகிறோம், நமக்கு ஒரு அங்கே ஒரு அழகான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பில் தன்னுடைய தோழர்களை அழைத்து கொண்டு கப்பல் பயணமாக பயணித்து மதீனாவுக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே இல்லை. அவங்க வந்து ஹைபர் போர்க்களத்திற்காக புறப்பட்டு போய்விட்டார்கள். வந்து கேட்டாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு செய்தி சொன்ன உடனே அவங்க திரும்பி வர்ற வரைக்கும் இவங்களுக்கு பொறுமை இல்லை. ஏன்னா பெருமானாரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆர்வத்தோடு வந்திருக்கிறாங்க. ஒரு நாள் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்காம சஹாபாக்கள் இருந்ததில்லை, இருக்க முடியாது அவங்களால. இவங்க தீனுக்காகவும் இஸ்லாத்திற்காகவும் அங்கே ஏற்பட்ட நெருக்கடிகளுக்காகவும் பெருமானாருடைய உத்தரவுக்காகவும் அங்கே நீண்ட நெடுங்காலம் அங்கே க தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. பெருமானாரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊரில் இல்லை. இருந்தாலும் நேரடி அங்கே போயிட்டாங்க ஹைபர் போர்க்களத்திற்கே. ஹைபர் களத்திற்கே ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அங்கே போய் பெருமானாரை பார்த்துறணும், அவங்க வர்ற வரைக்கும் பொறுமை இவங்களுக்கு இல்லை, போயிட்டாங்க. அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஹைபர்னுடைய வெற்றி கிடைச்சிருச்சு. ஹைபர் போர்க்களம் அப்படிங்கிறது இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய இஸ்லாமியர்களுக்கு ஒரு வளர்ச்சி ஏற்படுத்திய ஒரு போர்க்களம், மாற்றங்களை தந்துச்சு. அது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சஹாபாக்கள் மதீனாவில். ஹைபர் போர்க்களத்திற்கு பிறகுதான் சஹாபாக்களுடைய நிலை மாறியது. எல்லாம் பணக்காரர்களாக மாறிட்டாங்க, நல்ல சொத்து சுகங்கள்லாம் கிடைச்சிருச்சு. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், ஹைபர் போர்க்களம் வரைக்கும் நாங்கள் வயிறார சாப்பிட்டதில்லை, ரொம்ப கஷ்டம், பட் பசி பட்டினி. ஹைபர் அல்லாஹு தாலா பெரிய சொத்துக்களை எல்லாம் எங்களுக்கு கொடுத்தான், எங்கள் நிலை மாறியது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள். அப்போ ஹைபர் போர்க்களம் அங்கே வெற்றி களிப்போடு சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சியோடு அங்கே இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹைபருக்கு போயிட்டாங்க. அங்கே போய் விசாரிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு டெண்டில் தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. நேராக அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அங்கிருந்து கதவு தட்டுறாங்க. உள்ளேருந்து யார் அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மாதிரி ஜாஃபர் வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை தான். ஜாஃபரா அப்படின்னு கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியோட ஆர்வத்தோட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் ஒரு மேலாடை போட்டிருப்பாங்க துண்டு, அதை கூட அணிகிறதுக்கு நேரம் இல்லாமல் அப்படியே அந்த துண்டை கையிலே இழுத்துக்கிட்டு வேகமாக வர்றாங்க. ஏன்னா ஜாஃபரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் பெருமானாருக்கும் இருந்துச்சு.
ஏன்னா தீனுக்காக பெரிய தியாகங்களை செய்து சொந்த நாட்டை விட்டு அந்நிய நாட்டில் போய் நீண்ட நெடும் காலமாக அங்கே தங்கி அங்கே சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் இருந்து இங்கே திரும்பி வந்திருக்கிறார். அந்த ஜாஃபருடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று பெருமானாருக்கும் ஆவல். வேகமாக தலகால் புரியாமல் போவான்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஃபரை பார்க்கறதற்காக அப்படியே வர்றாங்க. கதவை திறந்து பார்த்தால் ஜாஃபர் நின்று கொண்டிருக்கிறார். ஜாஃபரை பார்த்த மாத்திரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து அவர்கள் நெற்றியில் முத்தமிட்டார்கள். வரலாறு பதிவு செஞ்சிருக்கு. ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க ஒரு சமயத்தில் சொன்னாங்க, நீங்கள் என்னுடைய குணத்திலும் என்னுடைய தோற்றத்திலும் என்ன மாதிரியே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன மாதிரியே உங்கள் குணம் இருக்கிறது, எங்களை மா என்ன மாதிரியே நடை உடை உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு பிரியம் பெருமானாருக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு செய்தியை சொன்னாங்க, எனக்கு ஆகப்பெரிய மகிழ்ச்சி இந்த இப்போ இருக்கிறது. ஹைபர் போர்க்களத்தில் கிடைத்த வெற்றியை கொண்டு மகிழ்ச்சி அடைவதா, அல்லது நீண்ட நெடும் காலத்திற்கு பிறகு நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்துட்டேன், உங்களை பார்த்ததை கொண்டு நான் மகிழ்ச்சி அடைவதா என்று தெரியாத அளவிற்கு இரட்டை மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டிருக்குது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னதாக நாம் பார்க்கிறோம். இங்கே இந்த வரலாறுகளை நான் குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்களுக்கு இருந்த அன்பையும் நேசத்தையும் பிரியத்தையும் நாம் பார்த்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் சஹாபாக்கள் பெருமானின் மீது எந்த அளவிற்கு அன்பு வைத்திருந்தார்களோ, அவர்களை பார்க்க வேண்டும் என்று துடித்தார்களோ, அதே அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்கள் மீது அன்பு இருந்துச்சு. எப்படி ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படின்னு சொல்லி பெருமானாரை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்களோ, அதே ஆசையும் எதிர்பார்ப்பும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் இருந்துச்சு. அதனால தான் மேல் ட்ரெஸ்ஸை கூட போடாமல் தர தரன்னு இழுத்துக்கிட்டே வந்து ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து கட்டி இணைச்சு முத்தமிட்டாங்கன்னு பார்க்குறோம். இன்னைக்குள்ள தலைவர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம். தொண்டர்கள் உயிராக இருப்பாங்க தலைவர்கள் மீது. என் தலைவனை போல வர என் தலைவனை போல வராது, என் தலைவன் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி புகழாரம் சூட்டுவாங்க, தலைவனுக்காக உயிரையும் கொடுப்பாங்க. ஆனால் அதே தொண்டர்களுக்காக அந்த தலைவன் அப்படி இருப்பானா? இருக்க மாட்டான். சும்மா வாய் வழியாக பேசுவான், என்னுடைய தொண்டர்களுக்காக நான் உயிரை கொடுப்பேன், அதை கொடுப்பேன், இதை கொடுப்பேன்னு பேசுவான். எல்லாம் சுயநலத்திற்காக அந்த வார்த்தைகள் எல்லாம் பேசப்படும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது தன்னுடைய தோழர்கள் எந்த அளவிற்கு அன்பு வச்சிருந்தார்களோ அதை விட இன்னும் சொல்லப்போனால் அதை விட அதிகமாகவே தன்னுடைய தோழர்கள் மீது பெருமானாருக்கும் அன்பு இருந்துச்சு அப்படிங்கிறதான் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அத்தகைய உன்னதமான ஒரு தலைவரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கிறான். அதற்கு ஆயிரம் முறை அல்ல கோடி முறை அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்தாலும் அது தகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தந்த ரப்புல் ஆலமீனுக்கு நன்றியுள்ள மக்களாக நாம் ஆக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு நற்குணங்களையும் நாம் பின்பற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.